picmeயில் bike வந்து புக் பண்ணியிருக்கிறேன். ஸோ Indian two படத்துக்காக வந்து பெரிய ஒரு வரவேற்பு வந்து savoy தியேட்டரில் கொடுத்துருக்குறாங்க. இந்தியாவில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம், நடுவில் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துருக்கு ரெண்டு கட்டில். இதில் வந்து மெப்பவர் போட்டுட்டு தான் போய் கொண்டிருக்கிறாரு. மிதக்கிற ஒரு சந்தை, ஃப்ளோட்டிங் மார்க்கெட் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது பெட்டாக்குள்ளே தான் இருக்குது. ஸோ வணக்கம் மக்களே, இன்றைக்கு நாங்கள் வந்து எங்கே நிற்கிறோம் அப்படின்னு சொன்னால் கொழும்புல தான் நிற்கிறேன். கொழும்புல வந்து பிக்மி இல்லாட்டி ஊபர் ரெண்டு ஆப் வந்து இருக்குது. நாங்கள் ஆன்லைனில் புக் பண்ணுறதுக்கு வாகனத்தை வந்து புக் பண்ணி இன்னொரு இடத்துக்கு போகலாம். ஸோ இன்றைக்கு நான் வந்து பெட்டால இருந்து தெய்வல போகிறதுக்காக வந்து picmeயில் bike வந்து புக் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஹெல்மெட்டோட வந்து ஒருத்தர் இன்னொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் விடுவார். இது வந்து இந்தியாவிலையும் இருக்குது. ஸோ இப்போ வந்து இலங்கையிலையும் வந்து ரொம்ப காலமாகவே இருக்குது. ஸோ எங்கால வந்து ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து நான் இப்படி மோட்டார் பைக்கை வந்து புக் பண்ணி போய் கொண்டிருக்கிறேன். அதுவும் விடியப்புறம் வந்து மூன்று மணி இருக்குது இப்போ டைம். ஸோ இந்த டைம்லையும் வந்து ஒரு பைக்காரன் வந்து அவைலபிளாக இருக்கிறான் இந்த picmeயில். ஸோ ஊபர் அப்படின்னு சொல்லி இன்னொரு ஆப்பும் இருக்குது. அதுலேயும் வந்து இப்படி இதில் வந்து புக் பண்ணலாம் நாங்கள். ஸோ அதுலேயும் வந்து பைக் எல்லாமே இருக்குது. நைட் டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்மி எனக்கு வந்து ரொம்ப விலை குறைவு மாதிரி இருந்துச்சு ஊபரை விட. ஸோ நீங்கள் கொழம்புல இருக்கிறீங்கன்னு சொன்னால் அடிக்கடி புக் பண்ணுவீங்க. ஸோ யாராச்சும் அப்படி புக் பண்ணுறவள் எது புக் பண்ணுற ஆட்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், எது வந்து விலை குறைவு அப்படின்னு சொல்லி. விலை என்ன ரைட் போகிறதுக்கு வந்து இது குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி. இதில் வந்து மெப்பவர் போட்டுட்டு தான் போய் கொண்டிருக்கிறாருன்னு சொன்னால் நாமளும் வந்து மெப்பை பார்த்துட்டு இருக்கலாம், இடம் தெரியாட்டிக்கு அந்த பிக்மி போடுற இது ஆப்லேயே வந்து நாங்கள் மெப்பை பார்த்துட்டு இருக்கிறோம்னு சொன்னால் சைட்டை கரெக்டான ரூட்டில் தான் அவர் போகிறாருன்றதை வந்து நீங்கள் பார்த்துட்டு போகலாம். ஸோ இது ஒரு சேஃபானதாக தான் இருக்கும் பெரும்பாலும். என்னென்னு சொன்னால் அந்த ஆப்லேயே வந்து அவருடைய பேர், வாகன நம்பர் எல்லாமே விழுந்துடும். ஸோ ரைட் வந்து ஸ்டார்ட் பண்ணுற முன்னாடி வந்து அதை எல்லாம் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் இடையில ஏதாவது பிரச்சனை வந்தாலும் வந்து போலீஸில் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு வந்து அது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கொள்ளுங்க. ஸோ அதுக்கப்புறமா வந்து நீங்கள் அதை டெலீட் பண்ணலாம். வந்து ரைட் முடிஞ்சதுக்கப்புறமா டெலீட் பண்ணலாம். ஸோ எனக்கு வந்து ரொம்ப சேஃப்டியாக இருந்துச்சு இப்படி பைக்கில் வந்து போகிறது. ஒரு ஆளுன்றதில் வந்து பைக்கை புக் பண்ணியிருக்கிறேன். இது வந்து கொழும்புலேயே இந்தியாவில் கட்டப்பட்ட ஒரு கட்டிடம். நடுவில் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வந்துருக்கு ரெண்டு கட்டிலது நடுவில் கண்ணாடி பாலத்தும் போட்டு அதில் வந்து ரெஸ்டாரண்ட்ஸ் வச்சுக்கிறாங்க. ஸோ உள்ளுக்குள்ளே வந்து போகிறதுண்டா ரொம்ப காசு செலவாகும். அதில் வந்து உள்ளே போய் பெரும்பாலும் சாதாரண மக்கள் உள்ளுக்குள்ளே போக மாட்டாங்க. ஸோ கொழும்பு கோல்பேஸ் ரோட்டெல்லாம் வந்து நைட்டில் சுற்றி பார்க்குறதுக்கு செம வடிவாக இருக்கும். என்னென்னு சொன்னால் அவ்வளவு லைட் வந்து போட்டிருப்பாங்க. எல்லாமே வந்து இங்கே பில்டிங்ஸ் தான் இருக்கிறதுல எக்கச்சக்கமான லைட்டும் இருக்கும். பீச்லேயும் வந்து எக்கச்சக்கமான பேர் வந்து ஒவ்வொரு நாளும் காணுவீங்க இரவில். அதால் வந்து இரவில் சுற்றி பார்க்குறது கொழும்பு சூப்பர் எப்போவுமே. ஸோ பெட்டாவிலேருந்து தெய்வலைக்கு போகும்போது பீச் ரோட்டாலே வந்து போகலாம். கோல்ஃபேஸ் பீச் ரோட்டாலே வந்து நீங்கள் போகலாம். அதில் எக்கச்சக்கமான கட்டிடங்கள் வரும், செமையாக இருக்கும், பார்த்துட்டே போகலாம். ஸோ அதால் வந்து ரோட் வந்து தெரியாட்டிக்கும் அந்த சீசைட் ரோட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக வந்து அது கோல் பேஸால் வந்து போய் கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
ஸோ இங்கால வந்து கோல் பேஸ் தாண்டி உள்ளுக்குள்ளே போய் கொண்டு போகிறோம். ஸோ இதெல்லாமே வந்து மெயின் ரோட் தான். நம்மளோட சேனலில் வந்து கொழும்பு அப்படின்ற ஒரு பிளேலிஸ்ட்டில் வந்து கொழும்புல இருக்கக்கூடிய இடங்களை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி போட்டிருக்கிறோம். ஸோ கண்டிப்பாக வந்து போயிட்டு பாருங்கள். பிக்மியில் வந்து புக் பண்ணிங்கன்னு சொன்னால் இப்படி தான் உங்களுக்கு வந்து அவங்களோட பேஜ் வரும். ஸோ அதில் வந்து அவரோட ஃபோட்டோ, அவருடைய வெஹிக்கிள் நம்பர், எவ்வளோ கிலோமீட்டர் போக போகிறோம், எவ்வளோ பணம் அப்படின்றது வந்து எல்லாமே வந்து அதிலேயே விழுந்துடும். ஸோ அதை கண்டிப்பாக வந்து ட்ரை ஸ்டார்ட் பண்ண முதல்ல ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நைட்டில் வந்து பிக்மி இல்லாட்டிக்கு ஊபரில் இப்படி பைக்கில் போகும்போது ஏதாவது ஒரு அசம்பாவிதமாக ஏற்பட்டிருந்தால் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் இன்னொரு ஆள் அதை வந்து பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ இப்படியான பிரச்சனைகளும் நடக்குது அப்படின்ட்டு. கொழும்புல எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமாக டெலிவரி பண்ணுறது வந்து வெஹிக்கிள் வந்து ஓடிக்கொண்டே இருக்கும் வெஹிக்கிள்ஸ்கள். ஸோ அப்படி தான் இதுலேயும் வந்து ஊபர் வந்து ஓடிக்கொண்டிருக்கணும். ஸோ எங்களை வந்து நெடுகலும் காணுவீங்க ரோட்ல எல்லாம் ஊபரில் அடி பிக்மி வந்து அடிக்கடி ஓடிக்கொண்டிருப்பாங்க. அதை விட வந்து வேறு வேறு டெலிவரி ஷொப்புகளும் வந்து இருக்குது. அவங்களுடைய டெலிவரி வாகனங்களும் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அதை வந்து கொழும்புல அடிக்கடி காணலாம்னு சொன்னால் கொழும்புல வந்து சமைச்சு சாப்பிட்றத விட வந்து ஆர்டர் பண்ணி சாப்பிட்றதும் வந்து அதிக அளவில் நடந்து கொண்டிருக்குது. ஸோ கொழும்புல வந்து புக் பண்ணுறதுல இன்னொரு பிரச்சனைன்னு சொன்னால் ஊபராக இருக்கலாம், இல்லாட்டி பிக்மியாக இருக்கலாம். புக் பண்ணுறதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் லாங்குவேஜ் பிரச்சனை தான். ஸோ பெரும்பாலும் வந்து பிக்மி இல்லாட்டி ஊபர் ஓடுறவங்க சிங்கள ஆட்களாக இருக்கிறதுல நமக்கு என்னென்னு சொல்லி கதைச்சு கொள்ள முடியாது, எந்த இடம்னு சொல்லி லொக்கேஷனை வந்து அவங்களுக்கு சொல்ல முடியாது. ஸோ இப்போ வந்து போகிறது savoy தியேட்டரால் வந்து போய் கொண்டிருக்கிறோம். Indian two படத்துக்காக வந்து பெரிய ஒரு வரவேற்பு வந்து savoy தியேட்டரில் கொடுத்துருக்குறாங்க. சவோயோட என்ட்ரன்ஸுக்கு முன்னுக்கே வந்து Indian two அப்படின்னு தான் பெரிய போர்ட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. பெரிய பேனரும் வந்து அடிச்சு விட்டிருக்கிறாங்க. ஸோ அந்தளவு எதிர்பார்ப்போடு வந்து வந்தது. எல்லா நாட்டிலையுமே வந்து அவ்வளோ எதிர்பார்ப்பு இருந்தது. பட் அந்த எதிர்பார்ப்பு எல்லாத்தையும் வந்து அந்த படம் பூர்த்தி செய்யலை அப்படின்றதான் உண்மை. ஸோ இப்போ நாங்கள் வந்து அப்படியே வந்து savoy தியேட்டரை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். வெள்ளவத்தை savoy தியேட்டரை தாண்டி வந்து போய் கொண்டிருக்கிறோம். ஸோ இப்போ வந்து இலங்கையில் ஆயிரத்தி ஆயிரம் ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கிட்ட படத்துக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணுறாங்க. ஸோ இங்கே வந்து எவ்வளோன்னு தெரியல. யாழ்ப்பாணத்தில் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்கிட்ட போகுது. தெய்வலையில் இருக்கக்கூடிய பாலத்துக்கு மேலே ஏறி போய் கொண்டிருக்கிறோம். ஸோ மேப்பில் வந்து தெய்வலை பிரிட்ஜ் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னால் போட்டிங்கன்னு சொன்னால் இந்த பிரிட்ஜ் தான் வரும். ஸோ அந்த பிரிட்ஜுக்கு மேலே தான் போய் கொண்டிருக்கிறோம். கீழே ஆனால் இடம் இருக்குது. இட நெரிசலை வந்து குறைக்கிறதுக்காக தான் இந்த பாதையை வந்து மேலே போட்டுருக்குறாங்க. கீழே அப்படி பிரிட்ஜு கீழே ரெண்டு சைட்லையுமே வந்து பாதை தான் கீழே இருக்குது. அதுக்கு மேலே வந்து இந்த பிரிட்ஜ் வந்து இருக்குது. ஸோ தெய்வலைக்கு கிட்ட தான் வந்து நான் தெய்வலைக்கு உள்ளுக்குள்ளே தான் நான் நைட் வந்து ஸ்டே பண்ண போகிறேன். ஸோ அதுக்காக தான் இந்த பிக்மியை வந்து புக் பண்ணி கொண்டு வந்தேன். நான் அறுநூற்றி முப்பத்தி ஏழு ரூபாய்க்கிட்ட அவங்களோட சார்ஜ் வந்து வந்து பதிமூணு தசம் ஏழு கிலோமீட்டர் கிட்ட வந்துச்சு. முன்னுக்கு வந்து காட்டியிருப்பேன். ஸோ எனக்கு இந்த ரைட் வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. ஸோ கொழும்புல இருக்கிறவங்களுக்கு வந்து சேஃப்டியாக இருக்குதா இல்லைன்றதை நீங்கள் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.